C S K captain Ruturaj கெய்க்வாட்டுக்கு வந்த அதிரடி சிக்கல், யாருமே எதிர்பார்க்காத ஒரு திருப்பத்தை பிசிசிஐ அவருக்கு பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி பிசிசிஐ கண்டிப்பாக அவரை வந்து தேர்வுக்குழு செலக்ட் பண்ணும் அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. பட்டு அவரை ஏன் ஒதுக்குறாங்க அப்படின்றதுக்கான சரியான ரீசனை இது வரைக்கும் சொல்ல. கௌதம் கம்பீர் அவர்கள் கோச்சாக வந்ததுக்கப்புறம் அவருக்கு சரியான முறையில் வாய்ப்புகள் வழங்கப்படவில்லை. ஜிம்பாப்வே சீரியஸில் சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தாரு. அப்படி பண்ணி இருந்தும் அவரை வந்து வெளியெடுத்ததுக்கான காரணங்களை சரியான முறையில் சொல்லலை. பட் இருந்தாலுமே கண்டிப்பாக அவருக்கு வாய்ப்பு கிடைக்கும், இன்னும் சரியான முறையில் முயற்சி செய்ய வேண்டும் என ஒரு வார்த்தையை மட்டும் தேர்வுக்குழு தலைவர் அகர்கர் மட்டும் சொன்னார். பட் இருந்தாலுமே அது பத்தாது. அவருடைய திறமைகள் வந்து மிக அதிகமாக இருக்கு. நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. ஐபிஎல்லையும் சூப்பராக பண்ணியிருக்காரு, இன்டர்நேஷனல் கரியர்லையும் சூப்பராக பண்ணியிருக்காரு. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா துலீப் ட்ரோஃபியில் இந்தியா சி அணியின் கேப்டனாக இருக்காரு. ரெண்டு மேட்ச்ல ஒரு மேட்ச் வின் பண்ணியிருக்காரு, ஒரு மேட்ச் டிரா பண்ணியிருக்காரு. டாப் பொசிஷன்ல இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ருத்ராஜ் அவர்கள் சரியான பர்ஃபார்மன்ஸ்ல இருக்கும்போது ஏன் அவருக்கு இந்தியன் டீம்ல சரியான முறையில் வாய்ப்புகள் வழங்கப்படலன்னு சொல்லிட்டு பல கேள்விகள் எழுப்பப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அவருக்கு இந்திய அணியில் நிரந்தரமாக வாய்ப்பு வழங்கே ஆக வேண்டும். கோலியுடன் ஒப்பிட்டு பேச வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு கிளாசிக்கா தரமா ஆடிட்டு வந்துட்டு இருக்காரு. கோலி எப்படி ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து ஒரு கேமை ஃபினிஷிங் பண்ணுவாரோ அதே மாதிரி தான் ருதுராஜ் கெய்க்வாட் அவர்களும் வேற லெவலில் ஃபினிஷிங் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. ஸோ அவரிடம் நிறைய திறமைகள் இருக்கு. கண்டிப்பாக கோலிக்கு ஈக்குவலா அவருடைய பர்ஃபார்மன்ஸ் வேற லெவலில் இருக்க போகுது. ஸோ அடுத்து இந்திய அணியின் கோலிக்கு அடுத்தபடியாக ஒரு தலை சிறந்த வீரராக ருதுராஜ் கெய்க்வாட் அவர்கள் வருவாருன்னு சொல்லிட்டு பல முன்னணி வீரர்கள் வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஏன் அவருக்கு வந்து இப்படி ஒரு வாய்ப்புகள் மறுக்கப்படுகிறது அப்படின்னு எல்லாருமே கேட்கறாங்க. ஸோ கண்டிப்பாக ருதுராஜ் கெய்க்வாட் அவர்களுக்கு இன்னும் வாய்ப்புகள் இந்தியன் டீம்ல கூடிய விரைவில் கொடுக்கப்பட வேண்டும். அதுவும் டெஸ்ட்லயும் கொடுக்கணும், ஒன் டேலையும் தரணும், டி டுவெண்ட்டிலையும் தரணும், எல்லா ஃபார்மேட்லையும் ஆடக்கூடிய திறமை அவரிடம் எல்லாமே இருக்கு. இப்போ துலீப் ட்ரோஃபில பார்த்தீங்கன்னா ரெண்டு இன்னிங்ஸ்லையுமே சரியான பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு. அப்படி இருக்கும்போது இந்தியன் டீம்ல ஏன் அவரை செலக்ட் பண்ணல அப்படின்ட்டு நிறைய கேள்விகள் வருது. அதே மாதிரி டி டுவெண்ட்டி ஸ்குவாட்லையும் அவரை செலக்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகள் வருது. இதே மாதிரி இந்தியா வர்சஸ் வங்கதேசத்துக்கு இடையான மூன்று டி டுவெண்ட்டி போட்டிகள் வந்து அக்டோபர் ஆறாம் தேதி வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அந்த சீரீஸ்க்கு கண்டிப்பாக ருதுராஜ் கெய்க்வாட் அவர்களை வந்து தயார்படுத்துவாங்களா, தேர்வு பண்ணுவாங்களா அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி மட்டும் அவரை வந்து தேர்வு பண்ணலைன்னா மிகப்பெரிய ஒரு குழப்பங்களும் மிகப்பெரிய ஒரு மோசடியும் செய்யப்பட்டு வருதுன்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகள் எழுப்பப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ கில் அவர்கள் என்ன பர்ஃபார்மன்ஸ் பண்றாங்க, அவருக்கு வந்து வாய்ப்புகளை வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் எல்லாரும் கேள்வி கேட்கறாங்க. ரீசெண்டா பாத்தீங்கன்னா துலீப் ட்ரோஃபில் கூட அவருடைய பர்ஃபார்மன்ஸ் ரொம்பவே ஒஸ்டா இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது அவருக்கு ஏன் வாய்ப்பு கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்கறாங்க. ஸ்ரேயஸ் ஐயரும் நல்லா ஆடி இருந்தாரு, பட் அவருக்கு வாய்ப்பு கொடுக்கல. சர்ப்ராஸ் கான் அவர் வந்து சரியான முறையில் பர்ஃபார்மன்ஸே பண்ணல. அப்படி இருக்கும்போது அவருக்கு வந்து வாய்ப்பு கொடுத்து இந்த டெஸ்ட்ல வந்து ஸ்குவாட்ல வந்து இடம் பிடிச்சிருக்காங்க. ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் டெஸ்ட்க்கான ஸ்குவாடா மட்டும் தான் அறிவிச்சிருக்காங்களே தவிர ஸோ ரெண்டாவது டெஸ்ட்டுக்கான ஸ்குவாடை இன்னும் அறிவிக்கல. ஸோ அதுக்கான ஸ்குவாடை வந்து தனியாக அறிவிக்க போறாங்களா, அந்த மேட்சுக்கு புதுசாக யாராச்சும் உள்ள வர போறாங்களா அப்படின்ற மாதிரி எதிர்பார்ப்புகள் இருக்கு. ஆனால் கண்டிப்பாக C S K கேப்டன் ருதுராஜ் கெய்க்வாட் அவர்கள் சிறப்பான முறையில் வந்து எல்லாத்தையுமே சரியான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது அவருக்கு கண்டிப்பாக கூடிய விரைவில் வாய்ப்புகள் வழங்கப்படுவதே மிகவும் முக்கியமான விஷயம் சொல்லிட்டு எல்லாருமே சொல்றாங்க. பார்ப்போம் என்ன நடக்க போகுது. சிஎஸ்கேவின் முக்கிய கேப்டனாக இருக்கக்கூடிய ருதுராஜ் கெய்க்வாட் அவர்கள் எந்த சீசன்லையும் சிஎஸ்கேவிற்கு கேப்டனாக நியமிக்கப்பட்டு இருக்காரு. ஸோ அடுத்தபடியாக இந்தியன் டீமுக்கு எவ்வளவு சீக்கிரம் வர முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் ருத்ராஜினுடைய ஆதிக்கம் வந்து கண்டிப்பாக இந்தியன் டீமுக்கு கிடைக்கும். ஸோ எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இந்தியா அணியில் ருதுராஜ் கெய்க்வாட் அவர்கள் விளையாடினால் எப்படி இருக்கும், அவருடைய திறமைகள் குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்றதை கமெண்ட்ல சொல்லுங்க.